ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. சுக்கிர பகவான் சூரிய பகவானோட கூடவே வருவார். ஆக்சுவலாக முதல்ல புதன் தான் கூடவே வருவார். அதுக்கப்புறம் அப்படியே கூட வர்றது இந்த சுக்கிர பகவான். அதனாலேயே ஒரு 30 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அவர் வந்து ராசி மாறி சூரியனோட இணைஞ்சு வருவார். ஒன்று சூரியனுக்கு முன்னாடி, இல்லைன்னா சூரியனுக்கு பின்னாடி. அதனால தான் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாலே ஒரு உண்மையான ஜாதகம் எது அப்படின்னு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பொய் ஜாதகம் எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, சூரியன் எங்கே நிற்கிறாரோ அதுக்கு முன்னும் பின்னும் சுக்கிரன் இருக்கணும், புதனும் அதே மாதிரி இருக்கணும். அப்போ தான் புதன் ஒன்று அஸ்தங்கமாக இருக்கும், இல்லை வக்கரமாக இருக்கும், இல்லை சேர்ந்து இருப்பாங்க. டிகிரி வைஸ் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருந்தால் தான் அந்த ஜாதகம் உண்மையான ஜாதகம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் பகிருண ரோகாதிபதி, துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் அஷ்டமாதிபதி. அதனால் இவர் வந்து சந்தோஷத்தையும் கொடுப்பார், கொஞ்சம் பாடங்களையும் கொடுப்பார் இந்த ரெண்டு ராசிக்குமே. ஏன்னா சந்தோஷத்தை சந்தோஷமாக அப்படி லிமிட்டாக எடுத்துக்கணும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி, என்னதான் அமிர்தம் அப்படின்னாலும் அளவுக்கு அதிகமாக குடித்தா அதுவே விஷமாயிடும் அப்படின்னு சொல்கிறப்படுது. அப்போ இந்த சந்தோஷத்தை, சிற்றின்பத்தை அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். சிற்றின்பத்தை சிற்றின்பமாகவே எடுத்துக்கணும். பேரின்பத்தை நம்ம எவ்வளோ எடுத்துனாலும் அது வந்து எதுக்குமே இது இல்லை, சூப்பராக போகும். அதனால இந்த சுக்கிர பகவான் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதனால தான் இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரெல்லாம் பிறந்த உடனே சுக்கிரதசை தான் ஆரம்பம். குட்டி சுக்கிரன். இந்த 3 பேருக்குமே வந்து வாழ்க்கையில் எப்போவுமே வந்து ஆரம்பம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாடங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷத்தை கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது இதுவரைக்கும் அவர் வந்து துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப அற்புதம். 26/11/2025 முதல் 20/12/2025 வரைக்கும் விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் 5/12/2025 வரைக்கும் குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். ஐந்தாம் பார்வையை குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். இந்த சுக்கிர பகவான் குரு பகவான் ரெண்டு பேரும் அப்படியே ரொம்ப அற்புதமாக ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போறாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 26/11/2025 முதல் 28/11/2025 வரைக்கும் குருவின் விசாகம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். இது குறுகிய காலம். ஏன் அப்படின்னா விசாகம் நாலாவது பாதம் மட்டும்தான் விருச்சிக ராசியில் வரும்.
மற்ற மூன்று பாதங்கள் வந்து துலாம் ராசியில் போயிடும். அதனால இந்த விசாகம் 4ஆம் பாதம் அப்படிங்கும்போது தான் 26, 27, 28 மூணே நாள் தான் அந்த விசாகம் 4ஆம் பாதத்தில் குருவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 29/11/2025 முதல் 8/12/2025 வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9/12/2025 முதல் 20/12/2025 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஏன்னா விருச்சிக ராசியில பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அனுஷம், கேட்டை, இந்த 3 நட்சத்திர பாதங்கள் தான் 9 பாதங்கள் அடங்கியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவானோட ராசியில இந்த 3 நட்சத்திரத்துல இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார் இந்த காலகட்டங்கள்ல. அப்ப சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலங்களை கொடுப்பார், சில ராசிகளுக்கு சின்ன சின்ன பாடங்களை கொடுப்பார். எப்படி இருந்தாலுமே சந்தோஷம் உண்டு. ஏன்னா 7ஆம் பறவையை பார்க்கறதுனால ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கும் எல்லாருக்குமே. இருந்தாலும் கொஞ்சம் அந்த சில ராசிகள் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியா இந்த நம்ம ஆன்மீகம் ப்ளஸ் சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வரீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப உத்வேகமாக இருக்குது. நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு ஆவல் வருது. அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோக்ராமெல்லாம் வந்து நீங்கள் எந்த வீடியோ கிளிப்பையும் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே முழுசாக பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆக இந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில இருந்துக்கிட்டு சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலன்களையும் சில ராசிகளுக்கு சிலவித பாடங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையும். சரி, இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? ஹிமகுந்தம் நாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். பார்கவம்னாலே வெள்ளி, சுக்கிர பகவான். சுக்கிர பகவான கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு இந்த ஸ்லோகம் சொல்றதுனாலே கிடைக்கும். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம் தான். ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன், அதே சமயம் பகைருண ரோகாதிபதி, 1, 6 குடைய அதிபதி. இந்த ரிஷபராசி அப்படின்னாலே இந்த கிருத்திகை 3 பாதங்கள் வந்துடும். அடுத்து ரோகிணி, மிருகசிரிஷம் 2 பாதங்கள். அந்த வகையில் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ஓரளவுக்கு கொஞ்சம் வேகமாக வேலை செஞ்சாலும் பொறுமையாக வேலை செஞ்சிருவீங்க. சந்தோஷத்தை எப்படி எடுத்துக்கிறதுன்னு. அதுமாதிரி ரோஹிணி என்றைக்குமே சந்தோஷத்துக்கு தான் மெயின் முக்கியம். அதுவும் உங்களோட சந்தோஷம்தான். உங்கள் வீட்டு அம்மா சந்தோஷம் கூட அடுத்தது தான். உங்கள் சந்தோஷம் மெயின், அதுக்கப்புறம் தான் மற்றவங்க. ஆனால் மிருகசிரிஷம் அப்படி இல்லை. மிருகசிரிஷம் அப்படிங்கும்போது அவங்க இப்படியும் இருப்பாங்க அப்படியும் இருப்பாங்க, கொஞ்சம் வேகமும் இருக்கும், கோபமும் இருக்கும், அதே சமயம் சந்தோஷத்துக்கும் ஒரு இது இருக்கும். அந்த வகையில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா உங்களோட பகை ருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்ணியிருந்தார். அதாவது 6ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தார். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருந்ததுங்க, சமாளிக்க முடியல. சில பேருக்கு டென்ஷனே அதிகமாகிடுது, அதனாலே உடம்பு ஆரோக்கியமே போயிடுது. நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கு. அதேமாரி கடன் சுமை கொஞ்சம் ஏறி இருக்கு. என்ன ஏன்னா எல்லாம் எதுக்கு? சந்தோஷத்துக்காக. ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்கணும் அப்படின்னா வாங்குறது தான் வாங்குகிறோம். 32 இன்ச்சு கலர் டிவி எதுக்கு வாங்கணும்? நம்ம வாங்குறதான் வாங்குகிறோம். 55 வாங்குவோம், இல்லை 65 வாங்குவோம், பெருசாக இருக்கட்டும், என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி. சரி, அதுவும் கூட ஒரு லட்சம் 1.5 லட்சம் பரவாயில்ல வாங்கிடலாம், அதான் இஎம்ஐ கார்டு இருக்கே வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பொருளை வாங்குறதுனாலே சில பேருக்கு கடன் சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அந்த வகையில் 6ஆம் இடத்தை விட்டு விலகி இப்பொழுது எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திர ஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துக்கு வரப்போறார். 7ஆம் இடம் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை. ஒரே ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என்னென்னா வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் குழப்பங்கள்லாம் வரலாம். அவங்க மூலமாக டென்ஷன் அதிகமாகும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இருந்தாலும் 7ஆம் இடத்துல இருந்துட்டு 7ஆம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சுக்கிரன் புதன் இவங்கெல்லாம் நம்ம ஜென்மராசியை பார்க்குறது ரொம்ப ரொம்ப அற்புதம். ஏன்னா சந்தோஷம், ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இது வரைக்கும் இந்த வந்து உடல் ஆரோக்கியம் அந்த இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அப்படியே ஸ்டேபிளாக இருக்கும். ஒன்றும் பெரிய பாதகங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இல்லை. ஆனால் என்ன சின்ன சின்ன மருத்துவ செலவுகள்லாம் வரும், அதெல்லாம் எல்லாருக்குமே உண்டு. அதனால் அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக எப்போவுமே இந்த ரிஷபராசி அன்பர்கள் எடுத்துக்கணும். எப்போவுமே ரிஷபராசி அன்பர்கள் இந்த உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை, அதாவது உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணுங்க. ஆனால் யாருமே அது கேட்க மாட்டேங்கிறீங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள் அந்த பார்த்துக்கலாம் பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே உணவு கட்டுப்பாடு எடுத்துக்காதனால தான் நிறைய பேருக்கு வந்து நிறைய வியாதிகள். சரி, அந்த வகையில் களத்திரஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு சில அற்புதமான நன்மைகளையும் கொடுப்பார். அதே சமயம் எதிர்பாராத சில படிப்பினைகளையும் கொடுப்பார். அதனால நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறது சுமார் தான். அந்த சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல அதுவும் தனித்து இருக்கிறது சுமார் தான். இப்போ இவரோட வந்து இந்த சூரியன் இவங்கெல்லாம் கொஞ்சம் கூட இருக்கிறதுனால பரவாயில்லை, ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரியா? 26/11/2025 முதல் 28/11/2025 வரைக்கும், 26, 27, 28 3 நாள் தான். விசாகம் 4ஆம் பாதம் குருவோட நட்சத்திரம், 8-11 கூடிய அதிபதி அவரோட நட்சத்திர சாரத்தில் வரார். என்ன அப்போ என்ன அர்த்தம்? நம்ம கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதியோட நட்சத்திர சாரம் குருவின் விசாகம் 4ஆம் பாதம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லாபம் வேணும் அப்படிங்கிறதுக்காக கண்ட ஆர்டர்லாம் நம்ம எடுத்துடக்கூடாது. கண்டபடியான ஆர்டர்லாம் எடுத்துட்டு அவஸ்தைப்படக்கூடாது, புரியுதா? கடைசியில் அது வந்து ரிட்டர்ன் பாலிசி இருந்துன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நமக்கு தான் அது ஆபத்தாக முடியும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது இந்த 26, 27, 28. சரி, அடுத்தபடி 29/11/2025 முதல் 8/12/2025 வரைக்கும் 9, 10 குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டத்தில் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி தந்தையார் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள், ஒரு முன்னேற்றம் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஏதாவது ஒரு சொத்து வேணும், இல்லை அவங்க மூலமாக சில காரியங்கள் சாதிச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு தந்தையாரின் மூலமாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஜீவனம் விஷயமா சில வேலைகளை செய்வீங்க. உத்தியோகத்தில் இடமாற்றம், இல்லைன்னா வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி, இல்லை தொழில் வியாபாரம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போகலாமா அப்படின்னு அப்போ கலந்து குடும்ப உறுப்பினர்கள் கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்கணும். ஏன்னா நீங்கள் தன்னிச்சையாக எடுக்கிற முடிவுகள் எல்லாமே வந்து பாதகமாகத்தான் அமையும் உங்களுக்கு. அப்போ குடும்பத்தை அப்படி அரவணைச்சுண்டு அவங்களோட ஒரு முன்னேற்றத்தை எடுத்துக்கிட்டு அவங்களோட சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் இறங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில். இருந்தாலும் இந்த காலகட்டத்திலையும் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், சரியா? அதேமாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் எடுக்கிற காரியங்கள்லாம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக விலையுயர்ந்த பொருளை வாங்கும்போது ரொம்ப கேர் எடுத்துக்கணும். கடனை அதிகமாக வாங்கி சுமக்கக்கூடாது, சரியா? அடுத்தபடியாக வாகன பயணங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த காலகட்டத்தில். 9/12/2025 முதல் 20/12/2025 வரைக்கும் 2, 5 குடை அதிபதி, அதாவது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில வேலைகளை அறிவுபூர்வமாக முடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். அறிவுபூர்வமாக முடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். ஏன்னா அப்பதான் தனவரவு நமக்கு கிடைக்கும். இந்த வேலையை நம்ம இந்த காலகட்டத்தில் நம்ம முடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு தனவரவு கிடைக்கும் அப்படின்னு ஸ்கெட்ச் போடுவீங்க. அது உங்களுக்கு நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தபடியாக புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பும் சிலருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குழந்தைகளை உங்களோட மேற்பார்வையில் வச்சுக்கிறது நல்லது. அவங்கள அதாவது அப்படியே கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது அதெல்லாம் கூடாது. கொஞ்சம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது தெரியக்கூடாது. அந்த மாதிரி ஒரு அப்படியே இந்த இலை மறைவு காய் மறைவும்பாங்க பாருங்க, அந்த மாதிரி நம்ம அந்த குழந்தைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், புரியுதா? அதுமாதிரி இந்த நேரத்தில் ஆன்மீக விஷயங்களுக்காக சில செலவுகளை நீங்கள் செய்வீர்கள். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குபேரலட்சுமியை நீங்கள் வழிபாடு பண்ணணும். ஓம் ஸ்ரீ குபேரலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீ குபேரலட்சுமியே நமக. இதை வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 108 தடவை சொல்லுங்கள். காலையில் 6லேருந்து 7க்குள்ளே கரெக்டாக இருக்கும். டைம் முன்னாடியே முடிஞ்சிடும், ஒரு 10-15 நிமிஷம் தான் ஆகும். ஓம் ஸ்ரீ குபேரலட்சுமியே நமக தினம்தோறும் 11 தடவை சொல்லுங்கள்.
தினந்தோறும் 11 தடவை சொல்லுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் 6லேருந்து 7 108 தடவை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ குபேரலட்சுமியே நமக. இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனாலேயே, இந்த ஸ்லோகம் சொல்கிறதுனாலேயே உங்களது ராசிநாதனும் பகிரண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது களத்திரஸ்தானத்தில் அமர்ந்து அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.